Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
இந்திய அளவில் அதிக ஹிட்ஸ் அடித்த டீசர், ட்ரைலர் எது தெரியுமா? சினிமாவை பொறுத்தவரை காலத்திற்கு ஏற்றாற் போல ப்ரமோஷன் திட்டங்கள் மாறும். தற்போது சமூக வலைதளங்கள் தான் ஒரு படத்திற்கு மிக பெரும் ப்ரமோஷனை தருகிறது.
Cinefield.com.
இந்நிலையில் இந்திய அளவில் டீசர் மற்றும் ட்ரைலரில் அதிக ஹிட்ஸ் அடித்தது எந்த படம் என்று பார்த்தால் சல்மான் கானின் சுல்தான் ட்ரைலர் தான். இதற்கு அடுத்த இடத்தில் ஷாருக் கானின் தில்வாலே ட்ரைலர் இருக்க, மூன்றாவது இடத்தில் சூப்பர் ஸ்டாரின் கபாலி டீசர் உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஹிருத்திக் ரோஷனின் கிரிஷ் 3 ட்ரைலரும் இடம் பிடித்துள்ளது.
Cinefield.com.
சுல்தான் ட்ரைலர் 2 கோடியே 61 லட்சம், தில்வாலே ட்ரைலர் 2 கோடியே 56 லட்சம், கபாலி டீசர் 2 கோடியே 48 லட்சம், கிரிஷ் 3 ட்ரைலர் 2 கோடியே 46 லட்சம். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.